ராமேஸ்வரம் தீவுல பாத்தீங்க அப்படின்னா புனித தலமாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துல வந்து மதுக்கடைகளை இல்லாம அகற்றிட்டாங்க. அதை வந்து பாம்பன்ல வந்து இரண்டு மதுக்கடைகளை வந்து தொடர்ந்து வந்து ரயில்வே நிலையத்துக்கும் பேருந்து நிலையத்துக்கும் அது அருகாமையில வந்து அமைஞ்சிருக்கு. அந்த அந்த மதுக்கடையால தொடர்ந்து அந்த ஏரியால வந்து கொலை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மர்மமான முறையில இறந்து போறாங்க. எங்களுடைய எங்களுடைய பள்ளி மாணவர்கள் வந்து ப ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அச்சப்படுறாங்க. அந்த இடத்துல வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் மிகவும் சிரமப்படுறாங்க. இவ்வளவும் வந்து தொடர்ந்து கொள்ளை நகரமா அந்த ஏரியா மாறிக்கிட்டு இருக்கு. வெளியூர் ஆட்கள் நிறைய வர்றதுனால அங்க குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது. ஆனா மாவட்ட நிர்வாகம் இதை கண்டும் காணாம இருக்குது. இப்படிப்பட்ட பொதுமக்களுக்கு பெரும் இடையூறாக இருக்கக்கூடிய இந்த மதுக்கடை வந்து பாம்பன் மதுக்கடை எழுநூத்தி பதிமூணு எழுநூத்தி பதினாலு இரண்டு மதுக்கடைகளையும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இது தலையிட்டு இந்த இரண்டு கடைகளும் அகற்ற வேண்டும் அப்படின்றதுனால சமூக ஆர்வலராக நான் இதை வந்து நூதன முறையில வந்து இந்த ஒரு போராட்டத்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சு மனு கொடுத்து இந்த இதை வந்து எப்படியாவது இந்த மதுக்கடையை அகற்றணுன்றக்காக நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திச்சு நேரடியாக சந்திச்சு மனு கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன். இப்படி பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த இந்த மதுக்கடையால தொடர்ந்து குற்றச்செயல்களும் கொலைகளும் நடந்துட்டு இருக்கு. மர்மமான முறையில இறந்து இறந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அரசாங்கம் உடனடியாக இதில் தலையிட்டு இந்த மதுக்கடையில அகற்றி எங்க நாங்க வந்து பாதுகாப்பாக வாழணும் அப்படின்றதுக்காக நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா ரயில் நிலையத்துக்கு ரொம்ப அருகாமையிலும் அந்த பேருந்து நிலையத்துக்கு ரொம்ப அருகாமை இருக்கிறனால பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறோம். எனவே இதை அரசு கவனத்தில் கொண்டு உடனடியாக அந்த மறு அந்த ரெண்டு மதுக்கடைகளும் ஆற்றணும். போதையில்லாத தமிழகத்தை வந்து பிரச்சாரம் பண்ற இதே தமிழ்நாடு தான், தமிழக அரசு தான் உடனடியாக அந்த மதுக்கடைகளை அகற்றி போதையில்லாத அந்த பா பாம்பன் பகுதியை உருவாக்கணுன்ற நான் கேட்டுக்கிறேன். என்னுடைய பேர் சிக்கந்தர், சமூக ஆர்வலர்.